ஓம் சாந்தி. முரளி தேதி 27-11-2025. இன்றைய சாக்கார முரளியில் பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை நாம் கேட்போம். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, பாபா கற்றுத்தரும் படிப்பை நல்ல விதமாக படித்தீர்கள் என்றால் அது 21 பிறவிகளுக்கு வருமானத்திற்கான வழியாக ஆகிவிடும். எப்பொழுதும் சுகமிக்கவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களின் அதீந்திரிய சுகத்தினுடைய புகழ்பாடல் ஏன் உள்ளது? பதில்: ஏனென்றால் குழந்தைகளாகிய நீங்கள் இந்த சமயத்தில் தந்தையை அறிகின்றீர்கள். நீங்கள்தான் தந்தையின் மூலம் சிருஷ்டியினுடைய முதல், இடை, கடைசி அறிந்திருக்கின்றீர்கள். நீங்கள் இப்பொழுது சங்கமயுகத்தில் எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்றீர்கள். இப்பொழுது நாம் இந்த உப்பு நீர் கால்வாயிலிருந்து இனிமையான பாற்கடலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என அறிந்திருக்கின்றீர்கள். நமக்கு சுயம் பகவான் கல்வி கற்பித்து கொண்டிருக்கின்றார் என்ற இது போன்ற குஷி பிராமணர்களுக்குத்தான் இருக்கின்றது. எனவே உங்களுடைய அதீந்திரிய சுகம்தான் பாடப்பட்டிருக்கு. ஓம் சாந்தி. ஆன்மீக எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை ஆன்மீக எல்லைக்கப்பாற்பட்ட குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். அதாவது தன்னுடைய வழியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் ஜீவ ஆத்மாக்கள் என புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆயினும் தன்னை ஆத்மா என நிச்சயப்படுத்த வேண்டும் அல்லவா? நாம் புதிய பள்ளியில் ஏதும் படிக்கல. ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் கல்வி கற்கின்றோம். முன்னர் எப்பொழுதாவது படிப்பதற்காக வந்திருக்கின்றீர்களா என பாபா கேட்கின்றார் அல்லவா? நாங்கள் ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பிறகும் புருஷோத்தம சங்கமயுகத்தில் பாபாவிடம் வருகிறோம் என அனைவரும் சொல்கின்றனர். இது நினைவிருக்கும் அல்லவா? அல்லது மறந்து விடுகின்றீர்களா? மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் கண்டிப்பாக நினைவுக்கு வரும் அல்லவா? லட்சியம் குறிக்கோள் ஒன்றுதான். குழந்தைகளாக ஆகும் யாராயினும், அது 2 நாள் குழந்தையானாலும் சரி அல்லது பழைய குழந்தையானாலும் லட்சிய குறிக்கோள் ஒன்றுதான்றார் பாபா. எல்லாருக்கும் ஒரே லட்சியம் குறிக்கோள் தான். யாருக்கும் நஷ்டம் ஏற்பட முடியாது. படிப்பில் வருமானம் உள்ளது. அந்த கிரந்தத்தை அமர்ந்து படித்து சொன்னாலும் வருமானம் கிடைக்கின்றது. உடன் சரீர நிர்வாகத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு விடுகிறது.
சாதுவாக ஆகி அமர்ந்து சாஸ்திரம் சொன்னால் வருமானம் ஏற்பட்டு விடுகிறது. இப்போது இவை அனைத்தும் வருமானத்திற்கான வழியாகும். ஒவ்வொரு விஷயத்திலும் வருமானம் தேவைப்படுகின்றதல்லவா? பணம் இருக்கின்றது என்றால் பிறகு எங்கு வேண்டுமானாலும் சுற்றிவிட்டு வாருங்கள். குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள், பாபா நமக்கு நல்ல கல்வியை கற்பிக்கின்றார். அதன் மூலம் 21 பிறவிகளின் வருமானம் கிடைக்கின்றது. இந்த வருமானம் நாம் எப்பொழுதும் சுகமிக்கவர்களாக ஆகிவிடும் அளவுக்கு உயர்ந்தது என்றார் பாபா. ஒரு பொழுதும் நோய் ஏற்படாது. எப்பொழுதும் அமரர்களாக இருப்போம். இதை நிச்சயப்படுத்த வேண்டும். இப்படி இப்படி நிச்சயம் வைக்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்பட்டபடி இருக்கும். உள்ளுக்குள் சிந்தித்தபடி இருக்க வேண்டும். நாம் எல்லைக்கப்பாற்பட்ட பாபாவிடம் படித்து கொண்டிருக்கின்றோம். பகவானுடைய மகா வாக்கியம் இந்த கீதையாகும். கீதையின் யுகமும் வருகின்றதல்லவா? இது 5வது யுகம் என்பதை மட்டும் மறந்துவிட்டனர். இந்த சங்கம யுகம் மிகவும் சிறியதாகும். உண்மையில் கால்பாகம் என்று சொல்ல முடியாது. சதவிகிதம் கணக்கிட முடியும். அதனையும் போக போக பாபா தெரியப்படுத்துவார். சிலவற்றை பாபா சொல்வது கூட பதிவாகி உள்ளதல்லவா? ஆத்மாக்களாகி உங்கள் அனைவருடைய நடிப்பும் பதிவாகி இருக்கிறது. அது மீண்டும் மீண்டும் நடக்கும். நீங்கள் கற்பது கூட மீண்டும் நடப்பது தான் அல்லவா? மீண்டும் நடப்பதனுடைய ரகசியமும் கூட குழந்தைகளாகி உங்களுக்கு தெரிந்துள்ளது என்றார் பாபா. ஏன்னா பாபா நமக்கு போன கல்பத்திலையும் சொல்லி கொடுத்தாரு. இப்போ இந்த கல்பத்தில் நாம் அதை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி கல்ப கல்பமாக நாம் கற்பது நடைபெற்று தான் இருக்கிறது. மீண்டும் நடப்பதன் ரகசியம் கூட குழந்தைகளாகி உங்களுக்கு தெரிந்துள்ளது. ஒவ்வொரு காலடியிலும் நடிப்பு மாறியபடி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு வினாடி போல் மற்றொரு வினாடி இருக்காது. பேன் போல டிக் டிக் என ஊர்ந்து கொண்டே இருக்கிறது. டிக் என்றதும் ஒரு வினாடி முடிந்துவிட்டது. இப்பொழுது நீங்கள் எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்றீர்கள். மற்ற எந்த மனிதரும் எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கவில்லை. யாருக்கும் எல்லைக்கப்பாற்பட்டதன், அதாவது முதல் இடை கடைசியினுடைய ஞானம் இல்லை என்றார் பாபா. இப்பொழுது உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றியும் தெரியும். நாம் புதிய உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இது சங்கம யுகமாகும். இதனை கடந்து செல்ல வேண்டும். உப்பு நீர் உள்ள கால்வாய் அல்லவா? அது இனிமேலே இனிமையான அமிர்தத்தினுடைய கால்வாய். இது விஷக்கால்வாய். இது இந்த கலியுக நரகம். இப்பொழுது நீங்கள் விஷக்கடலில் இருந்து பாற்கடலுக்கு சென்று கொண்டு இருக்கின்றீர்கள்.
இது எல்லைக்கப்பாற்பட்ட விஷயம். உலகில் இந்த விஷயங்கள் குறித்து யாருக்கும் எதுவும் தெரியாது. புதிய விஷயம் அல்லவா? பகவான் என யாரை சொல்லப்படுகிறது, அவர் என்ன நடிப்பு நடித்து கொண்டிருக்கிறார் என்பது கூட நீங்கள் அறிவீர்கள். வாருங்கள், பரம்பிதா பரமாத்மாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி உங்களுக்கு புரிய வைக்கின்றோம் என தலைப்பில் கூட நீங்கள் சொல்கின்றீர்கள். பொதுவாக குழந்தைகள் தந்தையின் வாழ்க்கை வரலாற்றை சொல்கின்றனர். இவரோ தந்தையருக்கெல்லாம் தந்தை அல்லவா? உங்களுக்குள்ளும் வரிசை கிரமமான முயற்சியின் அடிப்படையில் தெரிந்திருக்கின்றீர்கள். இப்போது நீங்கள் சரியான விதத்தில் பாபாவினுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். உங்களுக்கோ பாபா கொடுத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்கின்றீர்கள். மற்ற யாருக்கும் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை பற்றி தெரிந்திருக்க முடியாது. நீங்களும் கூட சங்கம யுகத்தில்தான் தெரிந்து கொள்கின்றீர்கள். மனிதர்களை பொறுத்தவரை தேவதைகளாயினும் சரி, சூத்திரர்களாயினும் சரி, புண்ணிய ஆத்மாக்களாயினும் அல்லது பாவ ஆத்மாக்களாயினும் சரி, யாருமே தந்தையை அறிவது இல்லை. பிராமணர்களாகிய நீங்கள் மட்டுமே சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். நீங்கள் தான் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். ஆகவே தான் புகழ் பாடலும் இருக்கின்றார் பாபா. என்ன இருக்கு? அதீந்திரிய சுகத்தை பற்றி கோபகோபரிடம் கேளுங்கள் என்று. ஏன்னா அந்த அதீந்திர சுகத்தை பற்றி யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும். கோபகோபர்லாம் யாரு? நாம தான் இல்லையா? பாபா தந்தையாகவும் இருக்கின்றார், டீச்சர் சத்குருவாகவும் இருக்கின்றார். பரம என்ற வார்த்தையும் கண்டிப்பாக நீங்கள் போட வேண்டும். அவ்வப்பொழுது குழந்தைகள் மறந்து விடுகின்றனர். இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். ஸ்ரீ பாபாவின் மகிமைகளில் இந்த வார்த்தைகளை கண்டிப்பாக போட வேண்டும். உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. உங்களால் புரிய வைக்க முடிந்தது என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைத்தாற் போலத்தானே. எல்லைக்கப்பாற்பட்ட பாபா அனைவருடைய டீச்சர், அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் என நீங்கள் அறிவீர்கள். எல்லைக்கப்பாற்பட்ட சுகம், எல்லைக்கப்பாற்பட்ட ஞானம் கொடுப்பவராவார். என்றாலும் கூட இப்படிப்பட்ட தந்தையை மறந்து விடுகின்றீர்கள். மாயை எவ்வளோ சக்தி வாய்ந்தது என்றார்ப்பா. மாயை பாருங்கள், எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. ஈஸ்வரனையும் சக்தி வாய்ந்தவர் என கூறுகின்றனர். ஆயினும் மாயை ஒன்று குறைந்தது இல்லை. குழந்தைகளாகி நீங்கள் துல்லியமாக அறிவீர்கள். இதனுடைய பெயர் ராவணன் என வைக்கப்பட்டுள்ளது. ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம். இது பற்றியும் கூட துல்லியமாக நீங்கள் புரிய வைக்க வேண்டும். ராமராஜ்யம் இருக்கின்றது என்றால் ராவண ராஜ்யமும் உண்டு. எப்பொழுதும் ராமராஜ்யம் இருக்க முடியாது. ராமராஜ்யம் அதாவது ஸ்ரீகிருஷ்ணரின் ராஜ்யத்தை யார் ஸ்தாபனை செய்வது என எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை அமர்ந்து புரிய வைக்கின்றார். நீங்கள் பாரத கண்டத்தினுடைய மகிமையை அதிகமாக செய்ய வேண்டும்.
பாரதம் உண்மையான கண்டமாக இருந்த பொழுது எவ்வளோ மகிமை இருந்தது. அதை உருவாக்குபவர் தந்தைதான் ஆவார். தந்தையிடம் உங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்கு? லட்சியம், குறிக்கோள் புத்தியில் உள்ளது. மாணவர்களாகி நமக்கு படிப்பினுடைய போதை இருக்கணும் என நீங்கள் அறிவீர்கள். நடத்தை குறித்த சிந்தனையும் இருக்க வேண்டும். இறை கல்வி எனும் பொழுது ஒரு நாளும் தவறவிடக்கூடாது. மற்றும் ஆசிரியர் வந்த பிறகு தாமதமாகவும் வரக்கூடாது என பகுத்தறிவும் சொல்கிறது. ஆசிரியர் வந்த பிறகு வருவதும் ஒரு அவமரியாதை ஆகும். பள்ளியில் கூட மாணவர்கள் தாமதமாக வந்தார்கள் என்றால் அவர்களை ஆசிரியர் வெளியே நிற்க வைக்கின்றார். பிரம்மா பாபா தன்னுடைய சிறு வயதின் அனுபவத்தையும் கூறுகின்றார். எங்கள் ஆசிரியர் மிகவும் கண்டிப்பானவர், உள்ளே வர அனுமதிப்பது இல்லை. இங்கேயோ பலர் மிகவும் தாமதமாக வருகின்றனர். சேவை செய்யக்கூடிய நல்ல குழந்தை கண்டிப்பாக தந்தைக்கு பிடித்தமானவராக இருப்பார் அல்லவா? இப்போ நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது அல்லவா? இந்த தர்மம் எப்பொழுது ஸ்தாபனை ஆகியது என யாருடைய புத்தியிலும் இல்லை. உங்களுடைய புத்தியில கூட அவ்வப்பொழுது நழுவி விடுகிறது. நீங்கள் இப்பொழுது தேவி தேவதை ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். யார் படிப்பித்துக் கொண்டிருப்பது? பரம்பிதா பரமாத்மாவே ஆவார். நம்முடைய இந்த குலம் பிராமண குலம் என நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். ராஜ்யம் இருப்பதில்லை. இது அனைத்திலும் உத்தமமான பிராமண குலமாகும். பாபாவும் கூட அனைவரிலும் உத்தமமானவர் அல்லவா? உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் என்றால் அவருடைய ஆஸ்தியை கூட உயர்வானதாக இருக்கும். அவரையே ஸ்ரீ ஸ்ரீ என கூறுகின்றனர். உங்களையும் உயர்வானவராக ஆக்குகின்றார். நம்மை உயர்வாக ஆக்குபவர் யார் என குழந்தைகளாக நீங்கள் அறிவீர்கள். மற்றவர்கள் எதுவும் புரிந்து கொள்வது இல்லை. நீங்கள் சொல்வீர்கள், நம்முடைய தந்தை தந்தையாகவும் இருக்கின்றார், டீச்சர் சத்குருவாகவும் இருக்கின்றார், கல்வி கற்பித்து கொண்டிருக்கிறார். நாம் ஆத்மாக்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா நினைவூட்டியிருக்கின்றார். நீங்கள் என் குழந்தைகள், சகோதரத்துவம் அல்லவா? பாபா நினைக்கவும் செய்கின்றனர். அவர் நிராகார தந்தை எனும் பொழுது கண்டிப்பாக ஆத்மாவையும் நிராகாரி என்றே சொல்வோம் என புரிந்து கொள்கின்றனர். ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விடுத்து மற்றொன்றை எடுக்கின்றது. பிறகு நடிப்பு நடிக்கின்றது. மனிதர்கள் பிறகு தன்னை ஆத்மா என்பதற்கு பதிலாக சரீரம் என புரிந்து கொள்கின்றனர். நான் ஆத்மா, இதை மறந்து விடுகின்றனர். நான் மறப்பதில்லை. ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சாலி கிராமங்கள். நான் பரம்பிதா, அதாவது பரம ஆத்மா. அதற்கு மேலே வேறு எந்த பொருளும் எந்த பெயரும் கிடையாது. அதற்கு மேலே வேறு எந்த பெயரும் கிடையாது. அந்த பரம ஆத்மாவினுடைய பெயர் சிவன் என்பதாகும்.
நீங்களும் இதுபோல ஆத்மாக்களே ஆவீர்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் சாலி கிராமங்கள். சிவன் கோவிலுக்கும் செல்கிறீர்கள். அங்கேயே கூட சாலி கிராமங்கள் நிறைய வைக்கின்றனர். சிவனுக்கு பூஜை செய்யும் பொழுது சாலி கிராமங்களுக்கும் கூட செய்கின்றனர் அல்லவா? அப்பொழுது உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் என இரண்டுக்கும் பூஜை என்பது நடக்கின்றது. என்னுடைய ஆத்மாவிற்கு மட்டும்தான் பூஜை நடக்கிறது, சரீரம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ உயர்வானவர்களாக ஆகின்றீர்கள் என்றார் பாபா. பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பூஜை நடக்கு, ரெண்டுத்துக்குமே பூஜை, ஆத்மா மற்றும் சரீரம். ஆனால் எனக்கு ஆத்மாவுக்கு மட்டும்தான் பூஜைன்றார் பாபா. பாபாவுக்கு குஷி ஏற்படுகிறது அல்லவா? பாபா ஏழை ஆகிறார். குழந்தைகள் படித்துவிட்டு எவ்வளோ ஏற்றம் அடைகின்றனர். என்னவாக இருந்து என்னவாக ஆகிவிடுகின்றனர். நீங்கள் எவ்வளோ உயர்வானவர்களாக இருந்தீர்கள் என பாபாவும் அறிவார். இப்போது எவ்வளோ அனாதைகளாக ஆகிவிட்டீர்கள். தந்தையே தெரிந்து கொள்ளவில்லை. இப்போது நீங்கள் தந்தையினுடையவர்களாக ஆகியிருக்கின்றீர்கள் என்னும் பொழுது முழு உலகத்தினுடைய எஜமானனாக நீங்கள் ஆகிவிடுகின்றீர்கள். பாபா சொல்கிறார், என்னை சொர்க்கத்தினுடைய இறை தந்தை என சொல்கின்றீர்கள். இப்பொழுது சொர்க்கத்தினுடைய ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அங்கு என்னென்ன இருக்கும் என்பது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலுமே இல்லை. நாம் உலகின் எஜமானனாக இருந்தோம், இப்பொழுது ஆகி கொண்டிருக்கின்றோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கு. நாங்கள் எஜமானர்கள் என பிரஜைகள் கூட சொல்வார்கள் அல்லவா? இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில தான் இருக்கு என்றால் குஷி இருக்க வேண்டும் அல்லவா? இந்த விஷயங்களை கேட்ட பிறகு மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். ஆகினால சென்டர்களும் பொருட்காட்சி சாலைகளும் திறந்தபடி இருக்கின்றோம். கல்பத்திற்கு முன்பு என்ன நடந்ததோ அதுவே நடந்தபடி இருக்கும். கண்காட்சி சென்டர்கள் முதலானவற்றிற்காக உங்களுக்கு பலரும் முன் வருவார்கள். பிறகு பலர் வெளிப்படுவார்கள். அனைவரின் எலும்புகளும் மென்மை அடைந்தபடி இருக்கின்றார் பாபா. முழு உலகின் ஆத்மாக்களை நீங்கள் மென்மையாக்கியபடி செல்கின்றீர்கள். உங்களின் யோகத்தில் எவ்வளோ சக்தி அதிகமாக உள்ளது, உங்களுக்கு நிறைய சக்தி உள்ளது என பாபா சொல்கிறார். யோகத்தில் இருந்தபடி உணவு சமைத்து சாப்பிட கொடுத்தீர்கள் என்றால் புத்தி இந்த பக்கமாக ஈர்க்கப்படும். பக்தி மார்க்கத்தில் குருமார்கள் சாப்பிட்ட பின் மீதமுள்ள எஞ்சியவற்றை சாப்பிடுகின்றனர். பக்தி மார்க்கத்தினுடைய விஸ்தாரம் நிறைய இருக்கு, அதனை வர்ணனை செய்ய முடியாது என குழந்தைகளாகி நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இது விதை போன்றது, அது மரத்தை போன்றது. விதையை குறித்து வர்ணனை செய்ய முடியும், மற்றபடி மரத்தில் இருக்கும் இலைகளை எண்ண முடியாது. அளவற்ற இலைகள் இருக்கின்றன என பிறருக்கு எடுத்து சொல்லுங்கள். விதையில் இலைகளின் அடையாளம் எதுவும் தென்படுவதில்லை. ஆச்சரியமல்லவா? இதையும் கூட இயற்கை என சொல்வோம்.
ஜீவஜந்துக்கள் எவ்வளோ அதிக அதிசயத்தக்க வகையில் இருக்கின்றன. பலவிதமான புழுக்கள் உள்ளன. எப்படி உருவாகின்றன? மிக அதிசயமான நாடகமாக இருக்கின்றார். இது இயற்கை என்றே சொல்லப்படும். இதுவும் கூட உருவாகி உருவாக்கப்பட்ட விளையாட்டு. சத்தியத்தில் என்னென்ன பார்க்க போகிறோம்? அதுவும் புதிய புதியவைகளாகத்தான் இருக்கும். அனைத்துமே புதியவைகளாக இருக்கும். மயிலை பற்றி பாபா புரிய வைத்துள்ளார். அதனை பாரதத்தினுடைய தேசிய பறவை என சொல்கின்றனர். ஏனெனில் ஸ்ரீகிருஷ்ணரின் மகுடத்தில் மயிலிறகை காட்டுகின்றனர். மயில் அழகாகவும் இருக்கும். கர்ப்பம் கூட கண்ணீரை உட்கொள்வதால் தான் ஏற்படும். ஆகையினால் மயிலை தேசிய பறவை என சொல்கின்றனர். இப்படிப்பட்ட அழகான பறவைகள் வெளிநாடுகளிலும் இருக்கின்றன. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு முழு சிருஷ்டியினுடைய முதல் இடை கடைசியினுடைய ரகசியத்தை புரிய வைத்திருக்கின்றேன். அது வேறு யாருக்கும் தெரியாது. நாங்கள் உங்களுக்கு பரம்பிதா பரமாத்மாவின் வரலாறு சொல்கிறோம் என சொல்லுங்கள். படைப்பவர் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய படைப்பும் இருக்கும். அவருடைய வரலாறு புவியியல் எங்களுக்கு தெரியும். உயர்ந்ததில் உயர்ந்த எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையினுடைய நடிப்பு என்ன என்பதை நாம் அறிவோம். உலகத்திற்கு தெரியாது. இது மிகவும் சீச்சியான உலகம். இந்த சமயம் அழகிலும் ஆபத்தே உள்ளது. குழந்தைகளை எப்படியெல்லாம் கடத்துகின்றார்கள். உங்களுக்கு இந்த விகாரி உலகத்தின் மீது வெறுப்பு வர வேண்டும். நாம் இப்பொழுது தந்தை நினைவு செய்து தன்னுடைய ஆத்மாவை தூய்மையாக ஆக்க வேண்டும். நாம் சதோ பிரதானமாக இருந்தோம், சுகமிக்கவர்களாக இருந்தோம். இப்பொழுது தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றோம், துக்கமிக்கவர்களாக ஆகியுள்ளோம். மீண்டும் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். நாம் பதித்தரிலிருந்து பாவனமாக ஆக வேண்டும் என நீங்கள் விரும்புகின்றீர்கள். பதித்த பாவனா என பாடவும் செய்கின்றனர். ஆனால் இந்த உலகத்தின் மீது வெறுப்பு ஏற்பட வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள், இது சீச்சி உலகமாகும். புதிய உலகத்தில் நமக்கு சரீரம் கூட ரோஜா மலர் போல் கிடைக்கும். இப்போது நாம் அமரபுரிக்கு எஜமானனாக ஆகி கொண்டிருக்கின்றோம். குழந்தைகளாகி நீங்கள் எப்பொழுதும் குஷியாக மலர்ந்த முகத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் மிகவும் இனிமையான குழந்தைகள். பாபா 5000 வருடங்களுக்கு பிறகு வந்து சந்திக்கின்றார் என்னும் பொழுது கண்டிப்பாக குஷி இருக்கும் அல்லவா? நான் மீண்டும் குழந்தைகளை சந்திக்க வந்துள்ளேன். நல்லது. இனிமேல் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம்.
தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாம் இறை மாணவர்களாக இருக்கின்றோம். ஆகையினால் படிப்பினுடைய போதையும் இருக்க வேண்டும். தன்னுடைய நடத்தையின் மீது கவனமும் இருக்க வேண்டும். ஒரு நாள் கூட படிப்பை தவறவிடக்கூடாது. தாமதமாக வகுப்பிற்கு வந்து டீச்சரை அவமதிக்க கூடாது. செகண்ட் பாயிண்ட், இந்த விகாரமிக்க சீச்சி உலகத்தின் மீது வெறுப்பு கொள்ள வேண்டும். இந்த விகாரமிக்க சீச்சி உலகத்தின் மீது வெறுப்பு கொள்ள வேண்டும். பாபாவின் நினைவின் மூலம் தன்னுடைய ஆத்மாவை தூய்மையாக சதோ பிரதானமாக ஆக்கக்கூடிய முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதும் குஷியாக மலர்ந்த முகத்துடன் இருக்க வேண்டும். வரதானம், நம்பிக்கை இழந்தவர்களிடமும் கூட நம்பிக்கை கொண்டு வரக்கூடிய உண்மையான பரோபகாரி திருப்தியின் மணி ஆகுக. பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்குறாரு? நம்பிக்கை இழந்தவர்களிடமும் கூட நம்பிக்கை கொண்டு வரக்கூடிய உண்மையான பரோபகாரி திருப்தியினுடைய மணியாகுக. பரோபகாரம் என்ன அர்த்தம்? மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த பரோபகாரி. திருக்காலதரிசியாக ஆகி ஒவ்வொரு ஆத்மாவின் பலவீனத்தை கண்டறிந்து கொண்டு அவர்களுடைய பலவீனங்களை தன்னிடம் தாரணை செய்யாமல் வர்ணனை செய்யாமல் பலவீனம் என்ற முட்களை கல்யாணக்காரி சொரூபத்தின் மூலமாக அழித்து விடுங்கள். முட்களை மலர்களாக ஆக்கிவிடுங்கள். தானும் திருப்தியின் மணிக்கு சமமாக இருந்து திருப்தியாக இருங்கள். மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். யார் மீதும் அனைவரும் நம்பிக்கையற்ற தன்மையை காட்டுகின்றார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் மீது, அப்படிப்பட்ட மனோநிலையின் மீது சதா காலத்திற்கு ஆசையினுடைய தீபத்தை ஏற்றுங்கள்ன்றார் பாபா. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களோ, அந்த மாதிரி மனோநிலையில் இருக்காங்களோ, பாபா சொல்கிறாரு, அப்படிப்பட்ட நபர்கள் மீது சதா காலத்திற்கு ஆசையினுடைய தீபத்தை ஏற்றுங்கள். அதாவது மன உடைந்து இருப்பவர்களை சக்திசாலியாக நீங்கள் ஆக்கிவிடுங்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கும் எனில் பரோபகாரி திருப்தியினுடைய மணி என்ற வரதானத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். ஸ்லோகனில் பாபா என்ன சொல்றாருன்னா, பரீட்சையின் பொழுது கொடுத்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தால் பிரத்யக்ஷத்தா என்பது ஏற்படுன்றார் பாபா. எப்போ வந்து பாபா நம்ம வெளிப்படுத்த முடியும்? எப்போ வந்து சோதனைகள் வரும்போது நம்ம பாபாவுக்கு வந்து வாக்குறுதி வந்து கொடுத்தோமோ அந்த வாக்குறுதியை வந்து நீங்கள் நினைவுக்கு கொண்டு வாங்கன்றார். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீர்களோ அதெல்லாம் நினைவுக்கு வந்தால் பாபா வந்து வெளிப்படுவார். அதாவது பாபா பிரத்யட்சமாவார். அவ்யக்த சமிஞ்ஞை அசரீரி அல்லது விதேகி நிலையினுடைய பயிற்சி வந்து அதிகரிங்க.
முழு நாளில் இடையிடையே ஒரு நொடி கிடைத்தாலும் கூட மீண்டும் மீண்டும் விதேக ஆகுவதற்கான பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். 2-4 நொடிகள் ஒதுக்கினாலும் கூட அதன் மூலம் நிறைய உதவி கிடைக்கும். இது போன்ற பயிற்சி இல்லாமல் முழு நாளும் புத்தி சுற்றி கொண்டே இருந்தால் விதேகி ஆகுவதில் நேரமாகும். மேலும் எப்பொழுது பயிற்சி ஏற்படுகின்றதோ அப்பொழுதே வேண்டிய நேரத்தில் விதேகி ஆகுவீர்கள். ஏன்னா கடைசி நேரத்தில் அனைத்து திடீரென நடக்கும். எனவே திடீரென நடக்கக்கூடிய பேப்பரில் விதேகித்தன்மையினுடைய பயிற்சி மிகவும் அவசியமாகும். நல்லது. ஓம் சாந்தி.